ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
இன்றைக்கான குக்கிங் எபிசோடில் chow chow chutney. இது சவ் சவ்வில் தான் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வாங்க எப்படி பண்ணான்னு பார்க்கலாமா?
அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சூடானோடனே காஞ்ச மிளகா மூணு, பச்சை மிளகா மூணு, நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இதை லைட்டாக வதக்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் ஃபுல்லாக நல்லா வதக்கிடுங்க. இந்த எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு குட்டி புளி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு சவுச்சவை வந்து தோல் சீவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். நமக்கு இந்த காயிலேருந்தே நிறைய தண்ணி விழுகும். ஸோ அதுவே போதுமான இதுவாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக காய் வெந்துருச்சுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பேனில் ஊற்றிட்டு நம்ம இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நல்லெண்ணெய் சூடானோடனே கடுகு, சீரகம், உடச்ச உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா. இப்போ இந்த தாளிப்பையும் நம்ம அந்த சட்னியில் ஆட் பண்ணிடலாம். இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம சட்னி ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Thank you, bye.